ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் TNPSC group 2 and group 4க்காக prepare பண்ணிகிட்ருப்பீங்க. So இந்த வீடியோவில் 7th ஸ்டாண்டர்டில் பெண்கள் மேம்பாடு அப்படிங்கிற லெசனை தான் பார்க்க போகிறோம். ஸோ வந்து இதில் இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிறத வந்து பேக் சைடில் எழுதியிருக்கேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த கூற்று காரணம் இந்த மாதிரி கேட்குறதுனால மேக்ஸிமம் என்னால் எந்த அளவுக்கு கவர் பண்ண முடியுமோ மற்ற சேனல் கூட நான் கொஞ்சம் ஓரளவுக்கு சென்டென்ஸை கூட நான் கவர் பண்ணியிருக்கிறேன். ஸோ அது கூட எதுக்காவது யூஸ் ஆகுமோ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபஸ்ட்டு என்னது அப்படின்னா 7th ஸ்டாண்டர்டில் நம்ம வந்து என்னென்னலாம் பார்த்துருக்கோம். 7th ஸ்டாண்டர்டில் கட்சிகள், அரசியல் கட்சிகள் பார்த்தாச்சு. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் அதுக்கு முன்னாடி மாநில அரசு 7th ஸ்டாண்டர்டில் பார்த்தாச்சு. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பெண்கள் மேம்பாடு பற்றி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இது கொஞ்சம் பெரிய லெசன் தான். பெரிய லெசன் சொல்ல முடியாது, பட் கொஞ்சம் புரிகிற மாதிரி தான் இருக்கும். ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். பட் அந்த பின்னாடி உள்ள ஒவ்வொருத்தவங்களோட பேர் தான் கொஞ்சம் பேருக்கு இவங்களுக்கு இந்த இது ஒர்க் அப்படிங்கிறது கொஞ்சம் அது மட்டும் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஓகே, டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட் என்னது அப்படின்னா பெண்ணியம் அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருக்காங்க. பெண்களை வந்து வலிமையாக்குவது மட்டும் கிடையாது, ஏற்கனவே உள்ள வலிமையை உலகம் ஃபுல்லாக உணரும் விதமாக மாற்றுவது தான் பெண்ணியம் அப்படின்னு சொல்கிறாங்க. பெண்ணியம்னா என்னது? பெண்களை வந்து ஸ்ட்ராங்காக ஆக்குறது மட்டும் கிடையாது, ஏற்கனவே அவங்க வலிமை உடையவராக இருக்கும் போது அந்த வலிமையை அவங்கள உலகத்துக்கு வந்து உணரும் விதமாக மாற்றணும். ஸோ அதுதான் என்னது அப்படின்னா பெண்ணியம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் என்னது அப்படின்னா பெண்கள் சமத்துவத்திற்கான போராட்டம். இது பார்த்தீங்க அப்படின்னா பெண்ணியவாதிக்கோ இந்த பெண்கள் சமத்துவத்துக்கான போராட்டத்தில் வந்து பெண்ணியவாதிக்கோ இல்லை ஒரு அமைப்பிற்கோ சொந்தமானது கிடையாது. ஓகேங்களா? இந்த பெண்களை வந்து சமத்துவமாக எண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய இது சொல்கிறாங்க. ஸோ அது வந்து பெண்ணியவாதிக்கோ இல்லை ஒரு ஏதோ ஒரு அமைப்புக்கோ சொந்தமானது ஒன்றும் கிடையாது. சரியா? இது சரிங்களா? ஸோ இது என்னது அப்படின்னா மனித உரிமைகள், அதாவது மனுஷங்க வந்து அவங்க வந்து அக்கறை கொண்டு ஒரு முயற்சியோட கூட்டு முயற்சியோட சேர்ந்து பெண்களுக்கான ஒரு சமத்துவத்தை கொடுக்கணும். சமத்துவம்னா என்னது? ஒரு ஆணும் பெண்ணும் சமமாக இருக்கணும், எப்போவுமே ஈக்குவலாக பார்க்கணும். ஸோ பெண்ணு வந்து எப்போவுமே இவங்களாம் விளையாட மாட்டாங்க, இவங்களாம் வீட்டு வேலை தான் லாய்க்கு, அந்த மாதிரி இது பண்ணக்கூடாது, எல்லாம் சமத்துவமாக நினைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ மனித உரிமைகள் பற்றிய அக்கறை கொண்டவர்களையும் கூட்டு முயற்சியாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. புரிஞ்சிச்சா இது? இந்த சமத்துவம், பெண்கள் சமத்துவம் சொல்கிறாங்கல்ல, ஸோ அது வந்து பெண்ணியவாதியோ இல்லை ஏதாவது ஒரு அமைப்புக்கோ ஒன்று சொந்தமானது கிடையாது. இது வந்து மனுஷங்க வந்து பெண்கள் மேலே அக்கறை கொண்டு அவங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு கூட்டு முயற்சி கொண்டு பெண்களுடைய சமத்துவத்துக்காக போராடணும் அப்படிங்கிறது மாதிரி சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னது அப்படின்னா இப்போ ஆண் கல்வி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அது வந்து அவங்களுக்கு மட்டும்தான் யூஸ் ஆகும். ஒன்லி யூஸ் ஃபார் ஹிம், அவங்களுக்கு மட்டும்தான் யூஸ் ஆகும். இது பெண் கல்வி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு பெண் கல்வி கேட்டான்னா அந்த தலைமுறைக்கே அவ கல்வி கொடுத்த மாதிரி ஆயிடுச்சு. ஓகேங்களா? அது தலைமுறைக்கான கல்வி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ மகாத்மா காந்தி என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாமா? ஸோ பெண்களை பலவீனமான பாலினம் என்று சொல்வது அவதூறு. கேர்ள்ஸை பார்த்து நீங்கள் வந்து இவங்க வந்து ஒரு பலவீனமானவங்க, அது ஸ்ட்ரென்த் இருக்காதவங்க, மனசளவுலையும் சரி உடம்பளவுலையும் சரி ஸ்ட்ரென்த் இல்லாதவங்க அப்படின்னு சொல்லி அவதூறு பேசுவது வந்து கூடாது. அது பெண் இனத்திற்கு ஆணினம் இழைத்த அநீதி ஆகும். அது வந்து பெண் இனத்துக்கு வந்து ஆண் இனம் செய்யக்கூடிய ஒரு அநீதி அப்படின்னு சொல்லி யார் சொல்றாரு? மகாத்மா காந்தி. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னது அப்படின்னா பெண்களின் மேம்பாடு மற்றும் தனித்துவம். ஓகேங்களா? ஸோ பெண்களின் மேம்பாடு மற்றும் தனித்துவம் சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அரசியல், இப்போ பெண்களோட மேம்பாடு சொல்லி தனித்துவம்ல அரசியல், சமூக, பொருளாதார நலவாழ்வு இந்த நிலையில வந்து பெரும் முன்னேற்றம். ஓகேங்களா? பெண்கள் வந்து இந்த மாதிரி விஷயத்துல என்ன பண்ணுமா, முன்னேற்றம் அடையணும். அதுதான் அதை பெண்களோட மேம்பாடு தான் ஒரு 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 நாட்டோட ஒரு இதோட வளர்ச்சியோட ஆணி வேறு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஓகேங்களா? பெண்கள் வந்து அரசியலும் சரி, சமூக பொருளாதாரமும் சரி, நலவாழ்வு நிலையிலையும் சரி, எல்லா விஷயத்திலையும் முன்னேற்றம் அடைஞ்சு இருக்கணும். ஏன்னா அவங்க தான் அந்த பெண்களோட மேம்பாடு தான் ஒரு ஆணி வேர் மாதிரி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆணி வேர் இல்லைன்னா மரம் நிற்காதுல்ல. ஸோ அந்த மாதிரி சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னதுன்னா, ஒரு நாடு இருக்குது, அந்த நாடு வந்து நீடித்த நிலைத்த வளர்ச்சிக்கு எது அவசியமாகுது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒரு நாடு இருக்குதுப்பா, அந்த நாடு வந்து நல்லா நீடித்து நிலைச்ச வளர்ச்சியோ இருக்கணும். அவங்க அப்படி ஒரு வேளை இருக்கணும்னா அவங்களுக்கு வந்து என்ன தேவை அப்படிங்கன்னா, சமூகத்தில் பெண்களுக்கு அதிகார பகிர்வு அளித்தலும், அது மட்டும் இல்லாமல் பாலின சமத்துவமும் அடைதலும், இந்த ரெண்டு தான் முக்கிய காரணம். ஒரு நாடு வளர்ச்சி அடைக்குதுன்னா கண்டிப்பாக அதுக்கு ரீசன் என்னது அப்படின்னா, ஒன்று பெண்கள் வந்து அவங்களுடைய அதிகார பகிர்வு வந்து ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சமமாக இருக்குது. அது பாலின சமத்துவம் பாலின சமத்துவமாக அங்கே இருக்கிறாங்க, அதனால தான் அந்த நாடு வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ பாலினம் பற்றிய சமூக அம்சங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ சமூகவியலில் பார்த்தீங்க அப்படின்னா பாலின வேறுபாடு பற்றி பார்க்கும். பாலின வேறுபாடு வந்து என்ன பண்ணுவாங்க, பார்ப்பாங்க, அப்படி தானே? ஸோ உங்களை சுற்றி இருக்க சொசைட்டியில் என்ன பண்ணுவாங்க, பாலின வேறுபாடு பார்க்க தான் செய்வாங்க, ஆண் பெண் அப்படின்னு பார்க்க தான் செய்வாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து உயிரியல் பண்பு கூற்றுப்படி பார்த்தீங்க அப்படின்னா, பாலியல் அப்படின்னா என்னது அப்படின்னா, ஒரு ஆண் ஒரு பெண் இவங்களை வந்து சமூகத்தில் ஆண் பெண் அப்படின்னு சொல்லி பிரிக்கிறதுக்காக மட்டும்தான் யூஸ் பண்ணுறாங்களா, பயன்படுத்துகிறாங்களே தவிர மற்றபடி அதை வந்து அவங்களுடைய அந்த பாலினத்தை வந்து என்ன பண்ணுவாங்க, கீழ், அதாவது பெண்ணை வந்து கீழே ஆண் வந்து மேலே அப்படிங்கிறதுக்காக அவங்க யூஸ் பண்ணலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா?
ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னது அப்படின்னா, அதான் சொல்கிறாங்க, பாலினம் அப்படிங்கிறது உயிரியல் பண்பிலான வேறுபாடு மட்டும்தான், வேற ஒன்றும் கிடையாது. ஜஸ்ட்டு இந்த உடம்பளவுலையும் சரி, அந்த மாதிரி உயிரியல் பண்பிலான வேறுபாடு மட்டும்தான், வேற ஒன்றும் கிடையாது. பாலினத்தில் வேற ஒன்றும் டிஃப்ரெண்ட் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போ சமூகவியலில் பாலினம் அப்படின்னா என்னது அப்படின்னா, இப்போ ஆண்பால் பெண்பால் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ஸோ அவங்க குறித்த புரிதல்கள், அதுக்கப்புறம் வேறுபாடுகளில் சமூகத்தோட தாக்கம் எந்த விதம் இருக்குது அப்படிங்கிறத ஆராயிறது தான் என்னது அப்படின்னா இந்த சமூகவியலில் பாலினம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து ஒரு ஆண் இருக்காங்க, பெண் இருக்காங்க. ஸோ அவங்க ரெண்டு பேர் குறித்த புரிதல்களும் சரி, ரெண்டு பேருக்குள்ள வேறுபாடுகளும் சரி, இவங்களுடைய அந்த புரிதல்கள் மற்றும் வேறுபாடுகளில் சமூகம், நம்ம சுற்றி இருக்கிற சமூகத்தோடைய தாக்கம் எவ்வளோ விதத்தில் இருக்குது, அவங்க எந்த மாதிரி புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க, பெண்பாலையும் ஆண்பாலையும் எந்த விதமாக புரிஞ்சு வச்சிருக்காங்க என்பதை ஆராயிறது தான் என்னது அப்படின்னா சமூகவியலுடைய பாலினம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இது பாக்ஸில் வந்து கொடுத்துருக்குறாங்க. அடுத்து இதுவும் பாக்ஸு தான். ஓகேங்களா? ஸோ மேம்பாட்டிற்கான முக்கிய காரணிகள். இப்போ வந்து மேம்பாடு அடையணும்ப்பா, பெண்ணு மேம்பாடு அடையணும் அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாமா? கல்வி. ஃபஸ்ட்டு இந்த கல்வி அப்படிங்கிறது வந்து ஹெல்ப்னு போட்டிருக்கேன். எதுக்கு ஹெல்ப்பாக இருக்கும் அப்படின்னா, ஒரு பெண் அறிவுபூர்வமாக சிந்திக்கிற திறனையும் அது மட்டும் இல்லாமல் தனித்தன்மை வாய்ந்த முடிவுகளை எடுக்கிறதுக்கும் இந்த கல்வி அப்படிங்கிறது அவசியம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த கல்வின்னு இருந்துச்சுன்னா அவள் கண்டிப்பாக மேம்பாடு அடைவா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னது அப்படின்னா பாலின பாகுபாடு. ஸோ இப்போ ஒரு ஏதாவது சமூகத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த பாலின பாகுபாடு பார்த்துட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக அந்த சமூகம் வந்து முன்னேறவே செய்யாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பாலின பாகுபாடு பார்த்தால் சமூகம் முன்னேறுவது வாய்ப்பு அரிது அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப கஷ்டம்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ சாதி, இனம், சமய பாகுபாடெல்லாம் பார்க்குறாங்களா, இப்படி பார்த்தாலும் நாடு முன்னேறாது அப்படின்னு மாதிரி சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? முன்னேற்றம் அடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னது அப்படின்னா பெண் கல்வி. இப்போ ஒரு பெண்ணுக்கு கல்வி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஓகே, அவங்க கிட்ட என்னெல்லாம் மேம்படும்? அறிவு, திறன், தன்னம்பிக்கை, இது எல்லாமே உங்களுக்கு என்ன ஆகும்? மேம்படுத்தும். உங்களை வந்து இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களை அந்த கல்வி ஒன்று படித்தாலே போதும், இந்த மாதிரி எல்லா திறனும் உங்களை வந்து இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. 40 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா மனித உரிமைகள் ஆணையம் வந்து அனைவருக்கும் கல்வி அப்படிங்கிற உரிமையை வந்து வலியுறுத்தி உள்ளதாம். ஓகேங்களா? 40 வருஷத்துக்கு முன்னாடி மனித உரிமைகள் ஆணையம் வந்து அனைவருக்கும் கல்வி அப்படிங்கிற உரிமையை வலியுறுத்தி உள்ளது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னன்னா கல்வி பெறும் பெண் குழந்தை. இப்போ வந்து ஒரு குழந்தை வந்து என்ன பண்ணுது, பெண் குழந்தை வந்து படிக்குதுன்னு வச்சுக்கோங்க. என்னென்னலாம் நல்லதுக்கு நடக்கும்? ஒன்று, அந்த பெண் வந்து நல்லா படித்து தான் குடும்பத்தை நல்லபடியாக பார்த்துக்கும். ஸோ குடும்பத்தாருக்கு அரவணைப்பு கொடுக்கும். சமுதாயம், அதனால் அந்த சமுதாயம் வந்து அதனால பெரிய கலெக்டர் ஆகிட்டான்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த சமுதாயமே ஒரு சிறப்படையும். கல்வி அறிவு பெற்றிருப்பாங்க. ஸோ அப்படின்னா அவங்க இன்னும் என்ன பண்ணுவாங்க, திறனை வந்து மேம்படுத்துவாங்க. ஸோ சமூகத்தில் வந்து ஒரு தகுதி, அவங்களுடைய தகுதி வந்து இன்னும் கொஞ்சம் உயரும். ஸோ நெக்ஸ்ட் வந்து சுய முன்னேற்றம், அவங்க சுயமாக ஒரு முன்னேற்றம் அடையிறதுக்கு இந்த கல்வி வந்து உறுதுணையாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது புரிஞ்சிருச்சா?
ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னது அப்படின்னா அமெரிக்க ஜனாதிபதி, ஓகேங்களா? ஸோ அமெரிக்க ஜனாதிபதி பராக் ஒபாமா வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஐக்கிய நாடுகளின் பொது சபையில் 2012 வந்து என்ன பண்ணுறாரு, உரையாற்றுறாரு. ஸோ அவர் என்ன சொல்கிறாரு மட்டும் கேளுங்க. எப்போ அப்படின்னா ஐக்கிய நாடுகள் சபையில் பொது சபையில் என்ன பண்ணுறாரு, 2012 ஒரு உரையாற்றுறாரு. என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நம்மளோட எதிர்காலம் இருக்குல்ல, நம்மளோட ஃப்யூச்சர், பெண்களை இப்போ பெண்களை வந்து நீங்கள் உதாசீனப்படுத்துனீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படின்னா உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றும் டெவலப் ஆக முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? உதாசீனப்படுத்துவோர் கையில் இல்லை, அது நமது மகன்களைப் போல பள்ளிக்கு கல்வி கற்க செல்லும் நமது மகள்களின் கனவுகளில் உள்ளது. நம்ம பையனை போய் நம்ம ஸ்கூலில் போய் கல்வி கற்க சொல்கிறோம்ல, அது மட்டும் இல்லாமல் நம்மளோட மகள்களுடைய கனவுகள் இருக்குல்ல, அதில் தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க தான் இந்த உலகத்தில் தாங்கி நிற்கக்கூடிய வல்லமை கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாரு, யார் சொல்கிறா அப்படின்னா நம்மளுடைய பராக் ஒபாமா வந்து சொல்கிறாரு. ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னது அப்படின்னா, இது இன்னொரு வேணா சொல்கிறேன். நமது எதிர்காலம் பெண்களை உதாசீனப்படுத்துவோர் கையில் இல்லை, அது நமது மகன்களைப் போல பள்ளிக்கு கல்வி கற்கச் செல்லும் நமது மகள்களின் கனவுகளில் உள்ளது. அவர்களே உலகத்தில் தாங்கி நிற்கும் வல்லமை கொண்டவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னது அப்படின்னா பெண் கல்வியின் முக்கியத்துவம் பற்றி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இப்போ என்னது பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து நிறைய இந்த பேரா பேராவாக நிறைய கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ நான் அப்படி இப்படி எழுதியிருக்கேன் உங்களுக்கு. ஓகே, ஸோ இது ஃபஸ்ட்டு பாருங்கள், புரியுற மாதிரி தான் இருக்கும், ரொம்பலாம் டஃப்பாலாம் இருக்காது. ஓகேங்களா? ஸோ வந்து அதிகரித்த கல்வி அறிவுன்னு ஒரு டாபிக் கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? கல்வி அறிவு வந்து அதிகரித்தது டாபிக் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த உலகத்திலே கல்வி அறிவற்ற இளைஞர்கள் எல்லாத்தையும் கவுண்ட் பண்ணி பார்த்தோன்னா அதில் வந்து 63% வந்து உமன் தான் இருக்காங்களாம். ஓகேங்களா? 63% வந்து உலகத்தில் இளையோரில் கல்வி கற்காதவங்கன்னு பார்த்தீங்கன்னா 63% உமனாக தான் இருக்காங்களாம். ஓகேங்களா? ஸோ ஆள் கடத்தல் நல்லா தெரியும், உமன்ஸை தான் என்ன பண்ணுறாங்க, கடத்தி என்ன பண்ணுறாங்க, பணத்தை கேட்குறது என்ன, என்னென்னமோ பண்ணுறது என்ன, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பெண்கள் தான் அதுலேயும் பாதிப்படைகிறாங்க. ஸோ இது யார் சொல்கிறா அப்படின்னா ஐக்கிய நாடுகளுடைய முகமை திட்டம் வந்து சொல்லுதான். ஐக்கிய நாடுகளுடைய முகமை திட்டம் வந்து என்ன சொல்லுதான், ஆள் கடத்துறதை சொல்லுவான். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், ஆளை கடத்தும் போது முகத்தை வந்து என்ன பண்ணுவாங்க, ஸ்க்ரீன் போட்டு மூடி இருப்பாங்க, அந்த இது மாதிரி மூடி இருப்பாங்க, மாஸ்க் மாதிரி. அப்போ முகமை திட்டம், இது ஆள் கடத்தல். ஓகேங்களா? ஏன்னா இதில் எல்லாத்துலேயும் இந்த ஐக்கிய நாடுகள் ஐக்கிய நாடுகள்னு சொல்லி இங்கே உள்ள டாபிக் மட்டும் மாறும். ஸோ அதுக்காக வந்து ஷார்ட்கட் சொன்னேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னதுன்னா அரசியல் பிரதிநிதித்துவம் சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா உமன்ஸ் வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா, உமன்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்லி அவங்க வந்து ஓட்டு போடுறதா மட்டும்தான் இருக்கிறாங்க. ஆனால் அரசியல் ஈடுபாடு அப்படிங்கிறது வந்து அவங்கள வந்து ரொம்ப கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கிட்டாங்க. ஸோ அரசியல் ஈடுபாடு அப்படிங்கிறது பண்ண மாட்டேங்கிறாங்க. ஸோ ஒன்லி வாக்காளராக தான் இருக்கிறாங்க, அதாவது ஓட்டு போடுறவங்களா தான் இருக்காங்களே தவிர அரசியலில் ஈடுபட மாட்டேங்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதை வந்து யார் சொல்கிறா அப்படின்னா ஐக்கிய பெண்களுக்கான தலைமை மாநாடு. இப்போ சொன்னேன்னா ஐக்கிய நாடுகள் முகமை திட்டம் சொன்னாங்கன்னா இப்போ இங்கே வந்து யாருன்னா ஐக்கிய பெண்களுக்கான தலைமை நாடு, மற்றும் பங்கேற்பினை பற்றிய ஆய்வு இது வந்து சொல்லுது. ஓகேங்களா? என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, குடிமை கல்வி, குடிமை பயிற்சி அனைத்து விதமான மேம்பாடு மற்றும் முன்னேற்றத்திற்கான தடைகளை உடைக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. யார் சொல்கிறா அப்படின்னா, ஐக்கிய பெண்களுக்கான தலைமை நாடு மற்றும் பங்கேற்பனை பற்றிய ஆய்வு. இந்த ரெண்டுமே வந்து என்ன சொல்லுதான், இந்த விஷயங்களை சொல்லுதான். உமன்ஸ் வந்து ஒன்லி வாக்காளராக தான் இருக்கிறாங்க, அரசியலில் யாருமே ஈடுபட மாட்டேங்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் குடிமை கல்வி, குடிமை பயிற்சி, இந்த மாதிரி மேம்பாடு, அதுக்கப்புறம் முன்னேற்றத்துக்கான தடைகளை வந்து உடைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னதுன்னா, வளரும் குழந்தைகள்னு சொல்லி டாபிக் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த இது வந்து யார் சொல்கிறாங்க அப்படின்னா, ஐக்கிய நாடுகளுடைய பெண்களுக்கான கல்வி முனைப்பு நிறுவனம் இது வந்து பரிந்துரை பண்ணுது. நல்லா கேட்டுக்கோங்க. இது வந்து ஐக்கிய நாடுகளுடைய முகமை திட்டம். இது வந்து ஐக்கிய பெண்களுக்கான தலைமை நாடு மற்றும் பங்கேற்பினை பற்றிய ஆய்வு. இந்த ரெண்டு டீமு. ஸோ இது வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, வளரும் குழந்தைகளுக்கு என்ன தேவை? கல்வி வந்து தேவை. ஸோ அப்போ அந்த குழந்தைகள் வந்து பெண்கள். ஸோ அப்போ பெண்கள் கல்வி முனைப்புன்னு வந்துச்சுன்னா இவங்களை சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஐக்கிய நாடுகளுடைய பெண்களுக்கான கல்வி முனைப்பு நிறுவனம் வந்து என்ன பரிந்துரை செய்யுது அப்படின்னா, இப்போ வந்து ஒரு மம்மி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க எஜுகேட்டடாக இருக்காங்க, நல்லா படிச்சவங்களா இருக்காங்க. அவங்களோட குழந்தை வந்து இவங்களை விட 2 மடங்கு, அதாவது படிக்காத பேரண்ட்டோடைய பேபியை விட 2 மடங்கு அதிகரித்து 5 வயசு, கிட்டத்தட்ட ஒரு 5 வயசுக்கு மேலேவாது உயிர் வாழ்றதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது நல்லா படித்தவங்களோட குழந்தையோட நல்லா படித்தவங்களோட குழந்தை இருக்கணும், அவங்க குழந்தை வந்து படிக்காதவங்க பேரண்ட்டோட குழந்தைய விட 5 வயசு வந்து எக்ஸ்ட்ரா வாழ்வாங்க அப்படிங்கிற மாதிரி ஜஸ்ட்டு சொல்கிறாங்க. பட் அது ரியலான்னு தெரியலை. ஸோ நெக்ஸ்ட் வந்து காலம் தாழ்த்திய திருமணம் சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ பின்தங்கிய நாடுன்னு பார்த்துட்டீங்க அப்படின்னா 3ல் 1 பங்கு வந்து என்ன பண்ணுவாங்க, 18 வயசுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டாங்க, கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க, அப்படி தானே? ஸோ எந்த நாட்டில் உமன் வந்து 7 அல்லது அதுக்கு மேலே வருஷம் வந்து படிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ வந்து அந்த குழந்தைக்கான மேரேஜ் வந்து என்ன ஆகும், 4 வருஷம் தள்ளி போகும் அப்படின்னு சொல்லி யார் சொல்கிறாங்க அப்படின்னா, ஐக்கிய நாடுகளுடைய நிதியம் வந்து பரிந்துரை பண்ணுதான். ஐக்கிய நாடுகளுடைய நிதியம் வந்து என்ன பண்ணுது, பரிந்துரை பண்ணுது. என்ன சொல்லுது, எப்பா 3ல் 1 பங்கு 18 வயசுக்கு முன்னாடியே கல்யாணம் பண்ணி வச்சுடுறாங்க. ஸோ 7லேருந்து அதுக்கு மேலே வந்து படித்தாங்க, அதுக்கு மேல் வருஷம் படித்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களோட கல்யாணம் 4 வருஷத்துக்கு மேலே எக்ஸ்டெண்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி என்ன சொல்கிறாங்க, ஐக்கிய நாடுகளுடைய நிதியம் வந்து என்ன பண்ணுது, பரிந்துரை பண்ணுது. ஓகேங்களா? நான் சொல்கிறத அப்படியே காதில் வாங்கிட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, அப்படியே நீங்கள் நோட்ஸ் உங்களுடைய நோட்டில் அப்படியே எழுதிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அதுதான் இதில் எழுதியிருக்கு. இதில் எழுதிக்கிறதா அப்படியே புக்கில் இருக்குது. ஓகேங்களா? நான் எதையும் கட் பண்ணலை, சரிங்களா? ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக இந்த நோட்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஏதாவது லைக் ஏதாச்சும் போடுங்கப்பா. நான் வந்து எனக்கு வந்து ஒரு மோட்டிவேட்டடாகவே நீங்கள் ஏதாவது ஒரு லைக்ஸ் ஏதாவது போட்டால் தான் எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? ஓகே.
இஷ்டம் இல்லைன்னா வேண்டாம், பட் எனக்கு கொஞ்சம் மோட்டிவேட்டடாக இருக்கும்ல, சரிங்களா? ஸோ நானும் பாவம்ல. ஸோ வருமான சாத்தியம், ஓகேங்களா? ஸோ இது வந்து யார் யார் சொல்கிறாங்க அப்படின்னா, ஐக்கிய நாடுகளின் கல்வி அறிவியல் மற்றும் கலாச்சார அமைப்பின் யுனெஸ்கோ கூற்றுப்படி. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்க, எவ்வளவோ பெருசு. ஐக்கிய நாடுகளுடைய கல்வி படித்தா தான் நமக்கு வருமானம் வரும். ஸோ அப்போ கல்வி அறிவியல் கலாச்சார அமைப்பின் யுனெஸ்கோ கூற்றுப்படி என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு உமன் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, அதுவும் ஆரம்ப கல்வி படிச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களோட வருவாயில் 20% வந்து அதிகமாக இருக்கும், ஓகேங்களா? அது வந்து அவங்களுக்கு உதவியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? ஒரு உமன் படித்தாங்க, ஆரம்ப கல்வி படித்தாங்க அப்படின்னா அவங்களோட வருவாயில் 20% வந்து அதிகம் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. யார் சொன்னால்? ஐக்கிய நாடுகளுடைய கல்வி அறிவியல் மற்றும் கலாச்சார அமைப்பின் யுனெஸ்கோ கூற்றுப்படி, ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வறுமை குறைப்பு. இது பார்த்தீங்க அப்படின்னா இது யார் சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். இவ வந்து உமன் எடுத்துக்கிட்டாங்க. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, கல்வியல் உரிமைகள், அப்புறம் சம வாய்ப்பு. இப்போ சம வாய்ப்பு வந்து அவங்களுக்கு சப்போஸ் வந்து கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ அப்போ வந்து அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, பொருளாதார செயல்பாடுகள் வந்து என்ன பண்ணுவாங்க, ஈடுபட ஆரம்பிப்பாங்க. ஸோ அப்போ ஈடுபட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு வருவாய் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அப்போ வறுமை குறைஞ்சிரும், அவ்வளோதான். உமன் இருக்காங்க, அவங்களுக்கு படிப்புக்கான உரிமை கொடுத்தாச்சு, சம வாய்ப்பு கொடுத்தாச்சு. சப்போஸ் கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, கொடுத்துட்டாங்கன்னா அவங்க வந்து பொருளாதார செயல்பாடுல பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவங்களுக்கு வருவாய் அதிகமாகும். ஸோ வறுமையெல்லாம் குறைஞ்சி போயிடும், அவ்வளோதான். ஸோ நெக்ஸ்ட் வந்து மொத்த உள்நாட்டு உற்பத்தியை மேம்படுத்த. இப்போ வந்து மொத்த உள்நாட்டு உற்பத்தி இருக்குல்ல, ஜிடிபி. ஸோ அது வந்து மேம்படுமா? எப்படி? பெண்ணு கல்வி கற்றுனா. இப்போ வந்து கல்வி வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து சில்ட்ரன்ஸுக்கோ இல்லை உமன்ஸ்க்கோ நமக்கு கொடுத்தோம் அப்படின்னா ஜிடிபி வந்து இன்க்ரீஸ் ஆகுமா, ஓகேங்களா? அப்போ நிறைய உமன்ஸ் வந்து படித்தாங்க அப்படின்னா ஜிடிபி 3% வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பாக்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க சாவித்ரிபாய் பூலே அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இவங்க யார் அப்படின்னா பாரம்பரியத்தை உடைச்சி முதல் பெண்கள் பள்ளியுடைய முதல் பெண் ஆசிரியராக இருந்திருக்காங்க, ஓகேங்களா? முதல் பெண்கள் பள்ளியுடைய முதல் பெண் ஆசிரியராக இருந்திருக்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் பெண் கல்வியை செயல் வடிவமாக்கியது. ஆனால் என்னது, செயல் வடிவம்னா என்னது, அவர் சொன்னதை செஞ்சு நடத்துக்க அப்படின்றது, ஓகேங்களா? யாருன்னா ஜோதிராவ் புலே, அதுக்கப்புறம் சாவித்ரிபாயின் கணவர். ஸோ இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா உமன்ஸ் ஃபஸ்ட்டு ஸ்கூலை வந்து என்ன பண்ணுறாங்க, ஸ்டார்ட் பண்ணுறாங்க. எப்போ அப்படின்னா 1848, ஓகேங்களா? எட்டி எட்டி தான் நம்ம படிக்கிறோம், எட்டி எட்டி படித்தாலும் ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஸோ 1848, ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து இதில் வந்து நிறைய பேர் வரும். இது வந்து வேர்ல்டில் இருக்கக்கூடிய முதன்மை பெண்மணிகள், ஓகேங்களா? ஸோ முதல் பெண் பிரைம் மினிஸ்டர் யார் அப்படின்னா சிரிமாவோ பண்டாரநாயக்கா, ஓகேங்களா? ஸோ இவங்க வந்து இலங்கையை சேர்ந்தவங்க. நெக்ஸ்ட்டு விண்வெளி. விண்வெளி பார்த்தீங்க அப்படின்னா விண்வெளிக்கு வாலண்டியராக போகலாம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ வாலண்டினா தெரஷ்கோவா, ஓகேங்களா? தெரஷ்கோவா, கோவாக்கும் போகலாம், வாலண்டியராக விண்வெளிக்கும் போகலாம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. விண்வெளி, வாலண்டியர், கோவா, சோவியத் ஒன்றியம், அது என்ன ஒன்றா தான் போகணும். அப்போ ஒன்றியம்னா ஒன்றா போகணும், ஓகேங்களா?
நெக்ஸ்ட் வந்து எவரெஸ்ட் சிகரத்தை வந்து அளவிட்டவர் யாருன்னு பார்த்தோன்னா ஜான்கோ தபே. ஓகேங்களா? எவரெஸ்ட் சிகரத்துக்கு போனால் தப்பு தப்பு தப்புன்னு நடந்து தான் போகணும், தப்பு தப்பு தப்புன்னு நடந்து போகணும். இல்லைனா ஒழுங்காக நடந்து போனோம்னா கீழே விழுந்துருவோம். ஸோ தப்பு தப்பு தப்புன்னு நடந்து போகணும். அல்லது ஜான் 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 ஜானாக தான் எடுத்து வச்சு தான் நடந்து போகணும் அப்படின்னு கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னன்னு ஜானு ஜப்பானு. ஓகேங்களா? ஜானு ஜப்பானு. நெக்ஸ்ட் வந்து ஒலிம்பிக் பார்த்தீங்க அப்படின்னா சார்லோட். ஓகேங்களா? ஒலிம்பிக் பார்த்தீங்க அப்படின்னா சார்லோட்டு. அதுக்கப்புறம் ஒலிம்பிக்கில் கோல்டு வாங்கினது சார்லோட் கூப்பர், இங்கிலாந்தை சேர்ந்தவர். ஓகேங்களா? இப்போ வந்து ஒலிம்பிக் கோல்டு சார். இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒலிம்பிக்கில் கோல்டு கொடுப்பாங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க? சார் சார் அப்படின்னு தான் உங்களை கூப்பிடுவாங்க. ஸோ அப்போ வந்து என்னன்னா இங்கிலாந்து, இங்கே லாந்து, இங்கே எனக்குள்ள லாந்துனதுனால தான் இங்கே ஒலிம்பிக்கில் இங்கே லாந்துனதுனால தான் எனக்கு சார்னு கூப்பிடுறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து என்னன்னா இந்தியாவுடைய முதன்மை பெண். இதுக்கு மட்டும் உலகத்தில் இருக்கிறது பார்த்தோம், இல்லை இந்தியாவுடைய முதன்மை பெண்மணிகள் பார்க்குறான். ஓகேங்களா? மகர்ஷி கார்வே அவங்க வந்து ஒரு 5 மாணவிகளுடன் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் உமன் யூனிவர்சிட்டியை வந்து 1916 வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அந்த யூனிவர்சிட்டி வந்து SNDT university பூனாவில் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னது அப்படின்னா மகர்ஷி கார்வே மாணவிகள் 5 பேர் சேர்ந்து உமன் யூனிவர்சிட்டி 16 வயசுல ஞாபகம் வச்சுக்கோங்க. 16 வயசுல நம்ம என்ன பண்ணுவோம், யூனிவர்சிட்டிக்கு போவோம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ 1916 பூனே. ஓகேங்களா? ஸோ பூனோ. ஸோ நெக்ஸ்ட் வந்து விஜயலட்சுமி பண்டிட். விஜயலட்சுமி. ஸோ இவங்க வந்து என்ன மத்திய அமைச்சரவையில் பதவி வகித்த ஃபர்ஸ்ட் பெண். ஓகேங்களா? மத்திய அமைச்சரவை. ஓகேங்களா? மத்திய அமைச்சரவையில் ஃபர்ஸ்ட் பதவி வகித்த முதல் பெண். ஓகேங்களா? விஜயலட்சுமி. அதே விஜயலட்சுமி தான் 1953 ஐ அப்படின்னு சொன்னால் ஐக்கிய நாடுகளுடைய பொது சபையில் ஃபர்ஸ்ட் பெண் தலைவராக இருந்திருக்கிறாங்க. ஐ அப்படின்னு சொல்கிறோம், மத்தியில் சொல்கிறோம். மத்திய அமைச்சரவையில் பதவி வகித்த ஃபர்ஸ்ட் பெண்ணும் இவங்க தான். ஐக்கிய நாடுகளுடைய பொது சபையில் முதல் பெண் தலைவராகவும் இருந்திருக்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து சுஷ்மா ஸ்வராஜ் அப்படிங்கிறவங்கள பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து மத்திய வெளியுறவு அமைச்சர் பதவி ஃபஸ்ட்டு உமனாக இருந்திருக்கிறாங்க. ஸோ இளம் வயசுலேயே, அதாவது 25 வயசுலேயே ஹரியானா அமைச்சரவையில் அமைச்சராக இருந்திருக்கிறாங்க. சுஷ்மா சுஷ்மா ஹரி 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 அப்படி ஹரி அது என்னது ஹரிபரி ஹரி ஹரியா கிளம்பு அப்படின்னு சொல்லுவாங்களே, ஹரிபரியா இருக்குன்னு சொல்லுவாங்களே. இப்போ சுஷ்மா ஹரிபரியா கிளம்பு. ஸோ ஹரி ஹரியானா. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து மத்திய வெளியே சுஷுஷுன்னு ஒரு மாதிரி இருக்கா பேரை வச்சு வெளியில் தள்ளு, இந்த பேர்லாம் எனக்கு புரியவே மாட்டேங்குது, வெளியில் தள்ளுங்க. ஸோ வெளியுறவு அமைச்சர் பதவி. ஓகேங்களா? சரோஜினி நாயுடு ஃபர்ஸ்ட் பெண் ஆளுநர் இந்தியாவில் பெண் ஆளுநர் சரோஜினி. நம்ம சரோஜா தேவி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு அவங்க தானே அந்த சினிமாவே ஆண்டவங்க அப்படின்னு, அப்போ வந்து அவங்க தானே ஃபேமஸாக இருப்பாங்க. ஸோ அப்போ ஆளுநர். ஓகேங்களா? ஆண்டவங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒன்றிணைந்த மாகாணங்களின் பொறுப்பாளர். ஓகேங்களா? அப்போ சினிமானாலே அவங்க தான் ஒரு பொறுப்பாக வந்து ஒரு வைப்பாங்களாம். ஸோ அப்போ ஒன்றிணைந்த மாகாணங்களின் பொறுப்பாளர். ஓகேங்களா? ஸோ விஜயலட்சுமி பண்டிட் 1953. ஓகேங்களா? இது வந்து ஐ அப்படின்னு சொன்னோம்ல, ஐக்கிய நாடுகளுடைய பொது சபை. நெக்ஸ்ட் வந்து இங்கிலாந்து 66 ஓகேங்களா? இதில் வந்து ஃபஸ்ட்டு உமன் பிரைம் மினிஸ்டர் ஓகேங்களா? பிரைம் மினிஸ்டர் 1966 பிரைம் மினிஸ்டர் ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து கிரண் பேடி. கிரண் பேடி வந்துச்சுன்னா நம்ம எழுந்து நிற்கணும். ஏன்னா அவங்க வந்து உயர் அதிகாரிப்பா. ஸோ எழுந்து அப்படின்னா 72. ஸோ உமன் காவல்துறை உயர் அதிகாரியாக இருந்திருக்கிறாங்க. ஸோ அன்னை தெரசா நமக்கு ரொம்ப பிடிச்சவங்க. ஸோ 1979 எழும்போது அவங்க வந்துச்சுன்னா நம்ம எழும்போது அவங்க வருவாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அமைதிக்கான Nobel prize first woman. So next வந்து பச்சேந்திரி பால் 1984 எவரெஸ்ட் சிகரத்தை அடைஞ்ச இந்தியாவை சேர்ந்த உமன் ஓகேங்களா? இது எப்படின்னா பச்சேந்திரி என்னது பச்சோந்தின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பச்சோந்தி என்ன பண்ணும், நேரத்துக்கு நேரம் இடத்துக்கு இடம் மாறும். அப்போ 8னா ஒரு சதத்தில் 8 மாதிரி இருக்கும், ஒரு சதத்தில் 4 மாதிரி இருக்கும். ஸோ இடத்துக்கு இடம் மாறுது. ஏன் அப்படின்னா இப்போ எவரெஸ்ட் சிகரத்துக்கு போனால் இடம் இடம் மாறத்தான் செய்யும். ஸோ அப்போ பச்சோந்தி என்ன பண்ணும், மாறத்தான் செய்யும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து அருந்ததி படம் இருக்குல்ல, 1997. அந்த படத்தை பார்த்தா புக்குன்னு பயமாக இருக்குமா ஹார்ட்டு. ஸோ புக்கர் பரிசு வென்ற ஃபஸ்ட்டு இந்திய பெண் ஓகேங்களா? ஸோ 97. நெக்ஸ்ட் வந்து Pratibha Patil first president woman 2007 ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து மீரா குமார் 2009 ரொம்ப காமாக தெரிவாங்க. ஸோ மீரா குமார், ஸோ மீரா ஏன்னா மீரா அப்படியே அந்த இது வாசிச்சுட்டு அப்படியே அமைதியாக இருப்பாங்களா மீரா. ஸோ அவங்க 2009 மக்களவை மக்களுக்காக இருக்கிறாங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. மக்களவை சபாநாயகர் ஃபர்ஸ்ட் பெண் சபாநாயகர்னு சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து மீரா சாஹிப் ஃபாத்திமா பிவி. மீரா சாஹிப் 2 மீரா வராங்க ஓகேங்களா? இங்கே குமார், இங்கே வந்து மீரா சாஹிப் பாத்திமா பிவி. இவங்க வந்து இந்த பேர் ரொம்ப பெருசாக இருக்கா, அப்போ உச்சத்தில் கொண்டு வச்சுருவோமா, உச்சநீதிமன்ற முதல் பெண் நீதிபதி. நெக்ஸ்ட் வந்து அண்ணி, எங்கள் அண்ணி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அண்ணி கிடையாது, பட் அண்ணி சும்மா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்திய தேசிய காங்கிரஸின் ஃபர்ஸ்ட் பெண் தலைவர், இந்திய தேசிய காங்கிரஸின் ஃபர்ஸ்ட் பெண் தலைவர் ஓகேங்களா? எங்கள் அண்ணி தான் சரிங்களா? ஸோ சுத்தித கிருபாலினி, கிருபா வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய ஃபர்ஸ்ட் பெண் மாநில முதலமைச்சர். கிருபாலினி லினி லினி நினி, இங்கே நில இருக்கா, நினி அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க, அப்படியாவது ஞாபகம் வச்சுக்கோங்க ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னது அப்படின்னா காஞ்சன் சௌத்ரி பட்டாச்சாரியா. இவங்க வந்து காவல்துறை இயக்குனர். இது எப்படி அப்படின்னா பட்டு பட்டு நான் சுட்டுருவாங்க நம்மளை. யார் அப்படின்னா காவல்துறை இயக்குனர், அதாவது டிஜிபி. என்னது டிஜிபியா என்னடா அப்படின்னு சொல்லி சொல்லுவார்ல, டிஜிபி பட்டாச்சாரியா. நெக்ஸ்ட் வந்து நிர்மலா சீதாராமன். இவங்க வந்து பெண் பாதுகாப்புத்துறை, ஃபஸ்ட்டு பெண் பாதுகாப்புத்துறை, அப்புறம் வந்து பெண் நிதி அமைச்சர், ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய பெண் நிதி அமைச்சர் இவங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னது அப்படின்னா உமனுடைய கல்வியறிவு விகிதம் வந்து குறையதற்கான காரணம் என்னென்னது அப்படின்னு பார்க்கலாமா? ஒன்று வந்து பாலின அடிப்படையில் சமத்துவம் இல்லாமல் இருக்கிறாங்க, ஏன்னா ஆண் பெண் அப்படின்னு சொல்லி. இன்னொன்று என்ன, இந்த சமூகத்திலேயே பாகுபாடு பார்க்குறாங்க, அதனால பொருளாதாரம் வந்து என்ன ரொம்ப சீரழிஞ்சு போயிட்டு.
அது மட்டும் இல்லாமல் பெண் குழந்தைங்களை வந்து வீட்டு வேலை பார்க்க சொல்கிறாங்க. வீட்டு வேலை பார்க்குறாங்கன்னு சொல்லி காசுக்காக சம்பாத்தியம் பண்ணுறதுக்காக அடுத்தவங்க வீட்டில் போய் வேலை பார்க்க வைக்கிறது. ஸோ இன்னொன்று என்னதுன்னா, பள்ளிகளில் தக்க வைப்பு வீதம் வந்து கம்மியாக இருக்குது. தக்க வைப்பு வீதம்னா என்னது? பள்ளிகளை வந்து குழந்தைகள் வந்து நீங்கள் இன்னும் வேறு ஸ்கூலுக்கு போகக்கூடாது, இங்கே அதாவது வேலைக்கெலாம் போகக்கூடாது, நீங்கள் இன்னும் படிங்கன்னு சொல்லி தக்க வைப்பு பண்ணுறதுக்கு கம்மி பண்ணுறாங்க. ஆனால் இடையில என்ன பண்ணுறாங்க, இடைநிற்றல் இடையில என்ன பண்ணுறாங்க, பிள்ளைங்களாம் நின்று போயிடுறாங்க. ஸோ கேர்ள்ஸ் சில்ட்ரன்ஸ் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா ஸ்கூல் வந்து சேர்க்கை வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப லோவாக இருக்குது. ஏன்னா பொம்பளை பிள்ளைங்க குழந்தை வந்து படிக்கிறது கம்மியாக இது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பொருளாதார வளர்ச்சியுடைய பெண்களுடைய பங்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீடித்த நிலையான வளர்ச்சிக்கு இப்போ வந்து ஒரு நாடு இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதை நீடித்து நிலையான வளர்ச்சி இருக்கணும் அப்படின்னா பெண்கள் முன்னேற்றம் வேணும், மேம்பாடு அடையணும், அப்புறம் பாலினம் சமத்துவமாக இருக்கணும். ஸோ இதுதான் முக்கிய ஒரு அவசியமான காரணம். ஒரு நாடு பொருளாதார வளர்ச்சியில் முன்னேற்றம் அடையணும்னா அதுக்கு பெண்கள் முன்னேற்றம் அடையணும். அவ்வளோதான் அந்த பாயிண்ட். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து என்ன, பெண்கள் பொருளாதார மேம்பாடு அடைவதால் நன்மைகள். இப்போ வந்து பெண்கள்லாம் ஒரு பொருளாதார அளவில் மேம்பாடு அடைஞ்சிட்டாங்கன்னா என்னென்ன நல்லது நடக்குன்னு பார்க்கலாமா? ஒன்று என்ன, பெண்கள் வந்து சமத்துவமாக இருக்கலாம். சமத்துவம் என்ன, பாய் கேர்ள் ஈக்குவல் அப்படிங்கிற மாதிரி இருக்கலாம். உரிமைகள் அவங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் மட்டும் பாலின இடைவெளிகளை வந்து குறைக்கலாம். அதாவது என்னன்னா, பாலின இடைவெளினா என்னது, ஆண் பெண் சொல்லிட்டு ஒரு இது இருக்குல்ல, ஒரு இதாக தானே இருக்குது. ஸோ அதை வந்து குறைக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பெண்கள் அப்புறம் குழந்தைகள் இவங்களுடைய கல்வி இலக்கு வந்து அது அவங்க வந்து கல்வியை போய் அடைஞ்சிட்டாங்கன்னு வச்சுன்னா கண்டிப்பாக எக்கனாமிக்கல் ரீதியாக என்ன பண்ணுவாங்க, வளர்ச்சி அடைஞ்சிருவாங்க. அதான் எக்கனாமிக்கலி வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க, இந்த இன்க்ரீஸ் மாதிரி போட்டிருக்கேன். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னென்னா, 3 அல்லது அதுக்கு மேற்பட்ட உமன் வந்து ஒரே நிறுவனத்தில் ஒர்க் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க வெவ்வேறு பரிமாணங்களையும் இருப்பாங்க. ஸோ அதனால நிறுவனம் வந்து என்ன ஆகும், இன்னும் கொஞ்சம் க்ரோ ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து ஸோ இதில் வந்து ஒரு பெரிய பாக்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து மேக்ஸிமம் இந்த இதெல்லாம் கேட்க மாட்டாங்க. நீங்கள் லாஸ்ட் நம்பரை மட்டும் நல்லா படித்து வச்சுக்கோங்க. அதாவது என்னென்னா, ஆண் பெண் இவங்களுடைய கல்வியறிவு விகிதம். ஓகேங்களா? இது மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆண்டு நபர்கள், இதில் ஆண்களும் பெண்களும், இதில் ஆண் பெண் அவங்களுடைய கல்வியறிவு இடைவெளி விகிதம். ஓகேங்களா? ஸோ அந்த 2011 மட்டும் நான் சொல்கிறேன், 2011 1951 மட்டும் சொல்கிறேன். இது வந்து மேக்ஸிமம் கேட்க மாட்டாங்க. 2001, 2011, 1951 இதை மட்டும் நீங்கள் படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ 18 33, 27 16 நான் இப்படி வச்சுருக்கேன், நீங்கள் அப்படியே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. 8 86, 18 30. 2001 படி பார்த்தீங்கன்னா 64 83, 75 26, 53 63, 21 59. 2011 படி பார்த்தீங்கன்னா 74.04, 82.14 ஆண்கள், 65.46 பெண்கள். ஆண் பெண் அந்த கல்வியறிவு பார்த்தீங்கன்னா 16.68. ஓகேங்களா? மேக்ஸிமம் 1951 கேட்பாங்க, 2001 2011 தான் வரும். அது கிடைப்பட்டு மேக்ஸிமம் கேட்க மாட்டாங்க, இது வரைக்கும் கேட்டதில்லை. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது லாஸ்ட் பாயிண்ட், பெண்களுடைய பொருளாதார மேம்பாட்டுடைய நோக்கம் என்னது அப்படின்னா, இப்போ பாலின வேறுபாடு இருக்குது அப்படின்னா வளர்ந்து வரும் வளர்ந்த நாடுகளுடைய எக்கனாமிக் வந்து என்னாகும், பாதிக்கும். பாலின வேறுபாடு பார்த்தீங்கன்னா என்ன பண்ணும், அந்த எக்கனாமிக்கில் அவங்களுடைய பொருளாதாரம் வந்து என்ன ஆகணும், பாதிப்படையும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, அதாவது பாலின வேறுபாடு காட்டக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. உலக தொழிலாளர் சந்தையில் உமன்ஸ் வந்து பங்கேற்கிற வாய்ப்பு வந்து கம்மியாக இருக்குது, ஓகேங்களா? ஏன்னா அவங்க வந்து இந்த மாதிரி விஷயங்களை வந்து பங்கேற்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அப்படியே முடங்கி அந்த பாலின வேறுபாடு, சமத்துவம் அந்த இந்த மாதிரி காரணங்களால். ஸோ பெண்களுடைய வேலைவாய்ப்பு, பெண்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா வேலைவாய்ப்புக்கு வந்தாங்கன்னா அவங்க வந்து கம்மியான வேலைவாய்ப்புக்கு தான் சில பேர் வருவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, வீட்டிலேயே இருக்கிறது அந்த மாதிரி. ஸோ அவங்களோட ஊதியம் வந்து கம்மியாக தான் இருக்குது பெண்களுக்கு. உமன்ஸ் வந்து சப்போஸ் ஒர்க்கு போனாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒன்று முறைசாரா அல்லது ஏதாவது அவங்களுக்கு ஏதாவது பாதிக்கப்படக்கூடிய ஒரு ஏதாவது ஒரு ஒர்க்கில் தான் போகிறாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இப்போ அப்படி இல்லை அப்படின்னா அந்த வீட்டில் ஏதாச்சும் வேலை பார்க்குறது, வேறு வீட்டில் போய் வேலை பார்ப்பாங்களா, சமையல் பண்ணுறது, பாத்திரம் கழுவி கொடுக்க, இந்த மாதிரி வேலைக்கு பண்ணுறதுனால அவங்க பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் பண்ணக்கூடாது, இப்படிலாம் இருந்ததுன்னா பொருளாதார மேம்பாடு அடையாது, பெண்களை முன்னேற்றம் அடைய வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் நிதி நிறுவனம், பேங்க்கு, இதை மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா உமன்ஸ்லாம் கம்மியாக தான் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு சமூக பாதுகாப்பு வந்து எப்படி இருக்குன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது. சமூகத்தில் பாதுகாப்புங்கிறது பெண்களுக்கு கம்மியாக தான் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து ஒர்க் பிளேஸில் பார்த்தீங்க அப்படின்னா வன்முறை பண்ணுறாங்க, துன்புறுத்தல் எல்லா உமங்களுக்கும், அதாவது குழந்தைங்களும் சரி, முதியவங்களும் வயசானவங்களும் கூட சொல்லி, இளையவங்களும் சரி, கல்யாணம் முடிஞ்சவங்களும் சரி, எல்லாத்துக்கும் பெண்களுக்கு அப்படின்னாலே பிரச்சனை வரதான் செய்யுது. ஸோ தொழில் தொடர்பாக மிகுந்த சிரமங்களும் வந்து இருக்கிறதுனால பெண்களுக்கு வந்து மேம்பாடு அடைஞ்சிச்சுன்னா ஒரு நாட்டோடைய பொருளாதாரம் சரி, ஜிடிபி சரி, எல்லாமே இம்ப்ரூவ் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஃபைனலாக பெண்களுடைய மேம்பாடு வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு, சரிங்களா? ஸோ இன்னும் வந்து உங்களுக்கு வந்து 2 லெசன் தான் இருக்குது. ஸோ 2 லெசன் தான் இருக்குது. ஸோ முடிச்சிட்டிங்கன்னா 7th standard super complete பண்ணியாச்சு பாலிட்டு அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு, ஓகேங்களா? ஸோ வரிசையாக ஒன் பை ஒன்னாக படிங்க, கவலைப்படாதீங்க. நீங்கள் ஸ்பீடாக படிக்கீங்களா இல்லை நோட்ஸ் எடுக்க எப்படி டைம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் யோசிக்காதீங்க, ஓகேங்களா? நான் உங்களுக்கு நோட்ஸை தந்துடுறேன், நீங்கள் நல்லா உட்காந்து படிங்க. ஸோ நான் இதுக்கான டைமும் இன்னொரு வாட்டி கொடுப்பேன். மேபி அடுத்த வாரம் கூட கொடுக்க சான்ஸ் இருக்குது. 6ஆம் வகுப்புக்கும் 7ஆம் வகுப்புக்கும் அகெயின் படிங்க, டெஸ்ட், ஓரல் டெஸ்ட் மாதிரி கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்வேன், ஓகேங்களா? அதில் வந்து நானும் படித்த மாதிரி ஆச்சு தானே, ஸோ அதுக்காக, ஓகேங்களா? ஓகே, பாய்.